பல்லர்கள் மன்னர்கள் என்பது சொல்லுக்கு என்ன பொருள் ஒன்று தானா அல்லது வெவ்வேறு பொருளா என்ற விளக்கத்தை பாவலர் கூட சொல்லலை ஏன் அவர் சொல்லாமல் விட்டாருங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சொற்களுக்கெல்லாம் வேற காட்டியவர் அந்த பல்லர் மல்லருங்கிற சொல்லுக்கு ஒரு விளக்கமே கொடுக்கல வெள்ளை பொறுத்த வரையில் அந்த சொல்லை வந்து நாம் பிரித்து பார்க்கின்ற போது ரெண்டும் வேற வேற சொல்லு ரெண்டு சொல்லுக்கும் வேற சொல்ல வேற அது ரெண்டு சொல்லும் ஒரே பொருளை குறித்தது இல்லை இப்போ பல்லர் என்ற சொல்லுக்கு பல் என்பது நேர் பல் என்பதற்கு பள்ளமானது பல் அம் அம் என்பது நீர்மைத்தன்மை கொண்டது தண்ணீர் தன்மை கொண்டது அம் பல் அம் என்பது பள்ளமான நீர்த்தன்மை உடைய நிலம் என்று பொருள் பள்ளம் என்பதற்கு அதான் பொருள் இந்த பள்ளத்தில் வேளாண்மை செய்கிறவர்கள் பல்லர்கள் இதுதான் பல்லர் என்ற சொல்லுக்கான பொருள் இப்போ மல்லர் என்ற சொல்ல நம்ம எடுத்தோம்னா அந்த சொல்லுக்கான வேர் வந்து மல் மல் என்பதற்கு வலிமை ஆற்றல் திறமை என்ற பொருள் இந்த மல்ள் என்ற சொல்லு வீரத்தையும் திறமையையும் ஆற்றலையும் குறிப்பதனால அது மல்லர் என்று நேளு மல்லர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா வீரமுடையவர்கள் ஆற்றல் உடையவர்கள் திறமை மிக்கவர்கள் என்றுதான் பொருள் சரி இந்த ரெண்டு சொல்லு எப்படி பயன்பாட்டுக்கு வந்தது என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடைக்கால சோழர்கள் வந்து விஜயாலயம் தலைமையில் பிடித்த போது சம்புவராயர் உள்ளிட்ட ஏழு படைத்தலைவர்கள் அந்த இடைக்கால சோழர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள் அதன் அடிப்படையில் தான் இங்கே பாண்டிய அரசு வீழ்ச்சியடைந்தது. அந்த ஏழு படைத்தலைவர்களும் தமிழர்கள் இந்த படைத்தலைவர்கள் இந்த பாண்டியர்களுக்கு ஆதரவாக நின்றிருந்தால் ஒரு பாண்டிய பேரரசு பதிமூன்றாம் நூற்றாண்டிலே இருக்கும் அந்த தவறை அந்த படைத்தலைவர்கள் செய்துவிட்டார்கள் ஒப்புக்கு கூட இந்த வடபகுதியில் இருந்த அந்த படைத்தலைவர்கள் பாண்டியர்களுக்கு உதவவில்லை அந்த சூழ்நிலையில் மதுரை தென்மா தென் மாவட்டங்களில் இருந்த வேளாண்குடி மக்கள் மன்னர்களிடத்தில் நாங்கள் இருக்கோம் கவனப்படாதீங்க நாங்கள் உங்களுக்காக போரிடுகிறோம் என்ற அளவில் இந்த வேளாண்மை செய்து வந்த பன்னர்கள் மட்டுமே இந்த பாண்டியல் படையில் நாங்கள் வேறு எந்த ஜாதியும் கிடையாது இந்த மக்கள் பாதி நாள் ஆறு மாதம் வேளாண்மை செய்வாங்க ஆறு மாதம் சண்டைக்கு போவாங்க வேளாண்மை செய்யும் போது அவர்கள் பல்லர்கள் போரிடும் போது அவர்கள் மன்னர்கள் இதுதான் நாங்கள் சொல்லிட்டு போகணும் அந்த வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படைத்தலைவர்கள் ஒரு மாபெரும் துரோகத்தை செய்து விட்டார்கள் ராஜராஜனை பற்றி நாம் பெருமையாக பேசிக்கிறோம் அதை ராஜராஜனை பற்றி யாராவது ஒரு தவறான சொல் சொல்லிவிட்டான் இவன் தமிழனே இல்லைம்பாங்க நீங்கள் போய் பாருங்க அந்த சதய விழாவில் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் என்னென்ன சாதி இருக்கா எல்லா சாதியும் வந்து அங்கே பேனர் வச்சுருப்பாங்க அவன் ஒரு சாதியும் கிடையாது அது வேற ராஜராஜன் மதுரையை படையெடுத்து வந்தபோது எனக்குரிய மதுரையை சுற்றி இருந்த எல்லா வேளாண் நிலங்களையும் பூண்டோடு அழிச்சிட்டான் அதைப் போல் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை தவிர்த்த அனைத்து இடங்களும் சூறையாடப்பட்டன தீக்கிரையாக்கப்பட்டன ஏராளமான தமிழ் இலக்கியங்கள் மதுரையில் இருந்ததெல்லாம் எரிக்கப்பட்டன இதெல்லாம் வரலாற்றில் யாராவது சொன்னாங்களாக ஆகவே நம்முடைய பழ பெருமைகளை எல்லாம் மதுரையில் நம்ம இழந்துட்டோம் ஆக இன்றைக்கு மீண்டும் எழுகின்ற ஒரு சூழ்நிலை அறிவார்ந்த மக்கள் தலைமையில் வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு இந்த மீட்புக் களம் மீண்டும் மீண்டும் தமிழர்களுடைய வரலாற்றை மீட்டெழுப்பதற்கு பாடுபடும் அந்த பணியை செந்தில் மன்னர் தலைமையேற்று நடத்திக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன் வணக்கம்